ஹாய் கைஸ், நாங்கள் திருச்சியிலேருந்து ரிட்டர்ன் வந்தாச்சு. வந்து ஒரு வாரம் ஆகுது, ஆனால் ஒரு வீடியோ கூட போடலை இன்னும். திருச்சியில் இருக்கும்போது நிறைய இடம் சுற்றி பார்த்தோம் அண்ட் நிறைய வீடியோ எடுத்தோம். அங்கே எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச இடம்னா அது கண்டிப்பாக இந்த இடம் தான் சொல்லுவேன். என்னோடய பசங்களும் இங்கே தான் ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. அண்ட் எனக்கும் ரொம்பவே சந்தோஷமாகவும் மன திருப்தியாகவும் இருந்தது இங்கே போனது. எங்கன்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னாக்கா திருச்சிக்கு அவுட்டரில் இருக்கிற ஒரு இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த இடத்த உலகிலேயே மிகவும் பழமை வாய்ந்த ஒரு அணைன்னு சொல்லுவாங்க. ஆல்மோஸ்ட் எல்லாருமே கண்டுபிடிச்சிருப்பீங்க. நீங்கள் நினச்சது கரெக்டு தான். கரிகால சோழனால் கட்டப்பட்ட அணைக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். அதாவது நம்மளுடைய கல்லணைக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். போகிற வழி எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்தது. எனக்கு இந்த இடம் ஏன் ரொம்ப பிடிச்சிருந்ததுனாக்கா, எனக்கு நார்மலாகவே தமிழர்கள் கட்டினது அப்படின்னு சொல்லிட்டாலே அது ஒரு கெத்தாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமாகிடும் எனக்கு. கல்லணையெலாம் நான் வாழ்க்கையில் ஒரு முறையாச்சும் பார்த்துடணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு இடம். அந்த இடத்துக்கு போகிறோன்னும் போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த எக்ஸைட்மெண்ட்டோடவே கல்லணைக்கு வந்தாச்சு. பாருங்கள், இதுதான் நம்மளுடைய கல்லணை. இது வந்து திருச்சியிலேருந்து ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸில் இருக்குது. அதாவது தஞ்சை மாவட்டத்தில் இருக்குது. உங்களில் நிறைய பேர் கண்டிப்பாக கல்லணைக்கு போயிருப்பீங்க. அப்படி நீங்கள் கல்லணைக்கு போயிருந்தீங்கன்னா இந்த வீடியோவுடைய கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் போட்டு விட்டுருங்க, நான் போயிருக்கேன். எனக்கு இந்த இடத்துல போயிட்டு நிற்கும் போது மொபைல் எடுக்கவே தோணலை. அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. இதை பார்த்து ரசிச்சுட்டே இருக்கணும் போல் இருந்தது. அழகாக இருந்தது. இந்த தண்ணி போகிறத பாருங்களேன். நான் இது வரைக்கும் இது மாதிரி பார்த்தது இல்லைங்க. அதனால் எனக்கு இது ரொம்பவே பிரமிப்பாக இருந்துச்சு. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நேரில் பார்க்குறேன். அதனால தான் எனக்கு இந்த ஃபீலிங் நினைக்கிறேன். இங்கே எல்லாத்தையும் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் போன இடம் வந்து கரிகால சோழனுடைய மணி மண்டபம். இந்த மணி மண்டபம் கரிகால சோழன் ஒரு யானை மேலே, ஒரு நல்ல பெரிய யானை மேலே உட்காந்துட்ருக்கிற மாதிரி வெண்கலத்தால் ஆன ஒரு சிலை வச்சுருப்பாங்க. அது கூடவே அந்த ரூம் ஃபுல்லாக இந்த நிகழ்ச்சிகள் நடக்கிற மாதிரி நிறைய ஓவியங்கள் இருந்தது. அந்த ஓவியத்துக்கு கீழே இந்த பாடல்கள்லாம் எந்தெந்த நூலில் சங்க பாடலில் இருக்குது அப்படின்றதையும் போட்டிருந்தாங்க. அது எல்லாத்தையுமே ஃபுல்லாக நாங்கள் படித்து பார்த்தோம். அதுக்கப்புறமா சாப்பிட்லான்ட்டு போனோம். என்னோடய பொண்ணு ஜூஸ் வாங்கிக்கிட்டால், நான் வந்து சோளம் வாங்கி சாப்பிட்டேன். அதுக்கப்புறமா நாங்கள் கீழே இறங்கி அந்த ஆற்றோடைய கரைக்கு போனோம். அங்கே பசங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணி ஜாலியாக விளாண்டாங்க. நாங்கள் போன இடத்துலேயே பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணதுன்னா அது இந்த இடம் தான். மீதி எல்லாமே கோயில் தான். இங்கேருந்து வரவே அவங்களுக்கு மனசு இல்லை. வீட்டுக்கு வாங்க போகலான்னு கூட்டத்துக்கு கூட பசங்க வரவே இல்லை. போயிட்டு போயிட்டு திரும்ப திரும்ப விளையாடிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் டைம் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு பசங்களை எப்படி எப்படியோ பேசி கூட்டிகிட்டு போயிட்டோம். மேலே வந்து பசங்க விளையாடுறதுக்கு பார்க்லாம் இருக்குது. அதுக்கான வீடியோ ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். அவ்வளோதாங்க. இதுதான் நாங்கள் கிராண்ட் அணைக்கட்டுக்கு போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ண ஒரு வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் கல்லணைக்கு போகாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போங்க. சூப்பராக இருந்தது. பசங்களை கூட்டிகிட்டு போங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
சூப்பரான இடம், நீங்களும் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ இது வரைக்கும் போகாதவங்க கண்டிப்பாக போயிட்டு வந்துடுங்க. அண்டு நம்ம சேனலில் போகிற வீடியோஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. Thank you and bye bye.